ப்ரெஷர் குக்கர்லேயே பன்னீர் பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். பன்னீருக்கு பதில் நீங்கள் வந்து எந்த வெஜிடபிள் சேர்த்தும் செய்யலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்கள். ப்ரெஷர் குக்கரில் பண்ணாலுமே ரைஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படின்னு. கொஞ்சம் கூட குழையவே இல்லை. இப்போ வாங்க பண்ணலான்னு பார்க்கலாம். நான் பன்னீர் பிரியாணி பண்ண போகிறோம் இல்லையா, அதனால ஒரு 400 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் மசாலா சேர்த்து ஊற வைக்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து வச்சாச்சு. இது ஊறிட்டு இருக்கட்டும். இப்போது நம்ம அரிசி போய் பார்க்கலாம். நான் இன்னைக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேங்க. தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். நான் வந்து 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அந்த கிளாஸையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஊறிட்டுருக்கு பாருங்கள் அரிசி. இந்த கிளாஸில் தான் நான் 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஏன் இதை காமிக்கிறேன் அப்படின்றது தண்ணி அளக்கும் போது உங்களுக்கே தெரியும். அது ஊறிட்டு இருக்கட்டும். இப்போது அடுப்பில் நம்ம வந்து குக்கர் வச்சுக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் சேர்த்துருக்கிறது கடல் எண்ணெய்ங்க, ரீஃபண்ட் ஆயில் எதுவுமே சேர்க்கல. 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் உருகிருச்சு. இப்போது இதில் நம்ம ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, இது லேசான பட்டை அப்படின்றதால 3 எடுத்திருக்கேன். கொஞ்சம் கனமான பட்டைனா 1 போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய். நீங்கள் இதில் கிராம்பு சேர்க்கணும்னு சேர்க்கலாம், வாயில் தட்டுப்படும் அப்படின்றதுனால நான் சேர்க்கலைங்க. இதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்க்குறேன். இது சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது ஆப்ஷனல் தான். இதுவும் நல்லா பொரியணும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்க்க போகிறோம். ரஃபாக தாங்க கட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் பிரியாணிக்கு வந்து நல்ல கலர் வரும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இந்த வெங்காயம் மட்டும் நல்லா வதங்குச்சு அப்படின்னா சூப்பராக நமக்கு கலர் வரும். நல்லா ப்ரௌன் ஆகணும். இந்த டைமில் நம்ம வந்து அரிசி வந்து வேக வச்சுக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் 3 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் 2 பிரியாணி இலை, 3 ஏலக்காய், உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அரிசி சேர்க்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சிருந்தாலும் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம அரிசியை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி வந்து ரொம்ப வேகக்கூடாது, பாதி வெந்தால் போதும். இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் வடிச்சிட்டேன். அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு.
அரிசி வந்து ரொம்ப வெந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வராது தம் கொடுக்கும்போது. அதனால் பாதி வெந்தால் போதும். பக்கத்துலேயே நில்லுங்க அரிசி வேகும்போது மட்டும். அரிசி வந்து ரெண்டாக உடஞ்சிச்சு அப்படின்னா உடனே எடுத்து வடிகட்டிருங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்க கூட இல்லை தண்ணி. அதுக்குள்ளே நமக்கு அரிசி வந்து பாதி வெந்துருச்சு. இப்படி ஒரு அரிசி எடுத்து இப்படி ரெண்டாக உடச்சிங்க அப்படின்னா ரெண்டாக உடையணும். இந்த அளவுக்கு வெந்தாலே போதுங்க. மீதி பாதி எல்லாமே நமக்கு தம் கொடுக்கும்போது நமக்கு கரெக்டாக வெந்துடும். இப்போது தண்ணிலாம் வடிகட்டி வச்சுக்கலாம். குக்கரில் வெங்காயம் வதக்கி வச்சுருந்தோம்ல, அது பாருங்கள் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகணுங்க. இதுக்கு அடுத்து நம்ம அடுத்த பொருட்கள்லாம் சேர்க்கணும். இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் நல்லா கலர் கிடைக்கும் பிரியாணிக்கு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் எடுத்திருக்கேன். எப்பவுமே பிரியாணிக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதோட பச்சை வாசனை நல்லா போகணும். இஞ்சி பூண்டு சேர்க்கும்போது அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கீழே வந்து ஒட்டாது. இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. வெங்காயம் கருப்பாயிருச்சுன்னு நினைக்காதீங்க, இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நல்ல கலர் கிடைக்கும். இதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது அடுப்பு முக்கியமாக சிம்மில் தாங்க இருக்கணும், இல்லைன்னா திரிஞ்சு போயிடும். நல்லா கலந்து விடுங்க. உடனே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து நான் அரைச்சி தான் வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்க்கலாம். ஒரு 3 தக்காளியை நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்க்க போகிறோம். அரைச்சி சேர்க்கறதுனால நல்லா திக்காகவும் இருக்கும், நல்ல கலரும் கிடைக்கும். அதுக்காக நம்ம அரைச்சி சேர்க்கறது. நீங்கள் வேணால் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தாங்க. இப்போது இந்த தக்காளி நல்லா வெந்து எண்ணெய் தெளிஞ்சு வரணும். பச்சை வாசனைலாம் போய் நல்லா வெந்து எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். இதில் 2 பச்சை மிளகாவும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். இப்போ நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இந்த டைமில் அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருந்தாலும் பன்னீர் அதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணா செய்யலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம். இப்படி செய்கிறனால பன்னீர் வந்து பிரியாணியில் உடஞ்சி போகாது, அப்படியே அப்படியே இருக்கும். நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி இருக்கும். சேர்த்துடலாம். ரொம்ப கம்மியாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எல்லா பக்கமும் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக ஃப்ரை ஆனாலே போதும். ஒரு பக்கம் லைட்டாக கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். இப்போது லைட்டாக கலர் வந்துருச்சுங்க. நம்ம திருப்பி ஓரளவுக்கு எல்லா பக்கமும் கலர் வந்துருச்சு. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ குக்கர் போய் பார்க்கலாம் வாங்க. குக்கரில் நம்ம போட்ட எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள்.
நல்லா தொக்கு மாதிரி வந்திருக்கு. இப்போது நம்ம பொடிகள்லாம் சேர்க்க போகிறோம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இதுக்கப்புறம் பிரியாணி மசாலா நம்ம சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். பிரியாணி மசாலா வீட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இதையும் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த பொடிகளோட பச்சை வாசனை பொருட்கள் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இப்போது இதில் கொத்தமல்லியும் புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது உங்கள் விருப்பம் தாங்க. உங்களுக்கு நிறைய பிடிக்கும்னா நிறைய சேர்த்துக்குவோம், கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. கீழே ஒட்டவே இல்லை பாருங்கள் நமக்கு. இப்போது நம்ம பன்னீர் சேர்க்கணும். இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாலும் பன்னீர் அதை நம்ம சேர்க்கணும். இதில் நான் ஆயிலுடையே சேர்த்துக்கிறேன். எல்லா பன்னீருமே சேர்த்தாச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதனால பன்னீர் வந்து உடையவே உடையாதுங்க. இப்போ நல்லா கலந்து விடலாம் மசாலாவில். நீங்கள் ஃப்ரை பண்ணாமல் போட்டிங்க அப்படின்னா பன்னீர் வந்து உடையக்கூடிய சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து பன்னீர் வந்து உடையவே உடையாது, அப்படியே இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு நிமிஷத்துக்கு. இந்த மசாலாலே இந்த பன்னீர் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் தண்ணி சேர்க்கணும். நம்ம எந்த கிளாஸில் அரிசி அளந்தெடுத்தோமோ அந்த கிளாஸில் 2 கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். எந்த தண்ணி சேர்க்கணும் அப்படின்னா, நம்ம அரிசி வேக வச்சோம்ல தண்ணி, நம்ம வடிகட்டணும்ல அந்த தண்ணியை கொட்டிடாதீங்க. அந்த தண்ணிலேருந்து 2 கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். அந்த தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம இந்த கிளாஸில் தானே அரிசி எடுத்தோம், இதே கிளாஸில் 2 கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். முதல் கிளாஸ் சேர்த்தாச்சு. இப்போது ரெண்டாவது கிளாஸ் சேர்க்குறோம். அரிசி வேகவும் தண்ணி வடிகட்டணும்ல அந்த தண்ணி தாங்க இது. இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் சேர்க்கல. இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் சலசலன்னு கொதிச்சு வரணும். இப்போது குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். சும்மா மூடலாம், லாக் பண்ண வேண்டாம். தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்கும் இல்லையா, அப்போ பார்க்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா. இப்போ நம்ம வடிகட்டி வச்சிருந்தோம்ல அரிசி, அதை நம்ம சேர்க்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் ஹைதராபாதி பிரியாணி வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே அரிசி விட்டுருங்க, கலந்து விடாதீங்க. இல்லை நமக்கு சவுத் இந்தியன் ஸ்டைலில் எல்லா பக்கமும் நம்ம கலர் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
லேயர் லேயராக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கலந்து விடாதீங்க அரிசியை. இப்போ நமக்கு எல்லா பக்கமும் மசாலா இருந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படின்னா நல்லா கலந்து விட்டுட்டேன். அரிசி வந்து உடச்சிடாதீங்க, பார்த்து கவனமாக கலந்து விடுங்க. இப்போது இதில் நம்ம வெங்காயம் வதக்கணும்ல, அப்போ ப்ரௌன் ஆகும்போது கொஞ்சம் வெங்காயத்தை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுதான் இப்போ மேலாப்பில் சேர்க்க போகிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணுன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் தான் எடுத்து வச்சேன், ரொம்பலாம் எடுத்து வைக்கல, கொஞ்சமாக தான் எடுத்து வச்சேன். இதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா ரெண்டையுமே இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது, ஃபுல்லாக இல்லை, சிம்மில் இருக்குது. அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி நான் சிம்மில் வச்சுட்டேன். இப்போது இதில் கொஞ்சமாக நெய் மட்டும் மேலே விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அதை நம்ம வந்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். நம்ம குக்கரை வந்து நம்ம லாக் பண்ணிக்கலாம். இப்போ சும்மா மூட வேணாம், நம்ம லாக் பண்ணிக்கலாம். மூடியாச்சு. இப்போது அடுப்பு வந்து 1 நிமிஷத்துக்கு ஃபுல்லாக வைங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைங்க. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர்லாம் இறங்குனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணால் போதும். 1 நிமிஷம் வந்து ஃபுல்லையும் 5 நிமிஷம் வந்து சிம்லேயே வைங்க. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் நமக்கு உதிரி உதிரியாக வரும். அந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி ப்ரெஷர்லாம் இறங்குனதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக வந்திருக்கு. நம்ம அரிசியும் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படின்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம